வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் நம்ம கிட்ட ஒரு ஆண் ஜாதகர் அவருடைய ஜாதக பிறந்த தகவல் அடிப்படையிலான எதிர்காலம் தொடர்பான கேள்விகளையும் சந்தேகங்களையும் கேட்டிருந்தார். அவருக்கு ஷேர் மார்க்கெட் போன்ற பங்கு வர்த்தக வணிகத்தில் சாதிக்க வேண்டும் என்ற வேட்கை இருக்கின்றது. ஆனால் அது சார்ந்து அதிகமான இழப்பு ஏற்பட்டிருக்கு அவருக்கு. இதுவரையுள்ள காலகட்டம் அவருக்கு பெரிய அளவில் அவருக்கு முன்னேற்றமான பலன்களை தரவில்லை. மற்றும் அவருக்கு அடுத்து வரக்கூடிய புதன் திசையில் எவ்வாறு இருக்கும் காலகட்டம் என்று தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். மற்றும் ஜோதிட ஆர்வம் அவருக்கு இயற்கையாக இருக்கின்றது என்று தெரிவித்திருந்தார். எதன் அடிப்படையில் அவருக்கு ஜோதிட ஆர்வம் இருக்கின்றது மற்றும் பங்கு வர்த்தகத்தில் அதிகமான இழப்பு ஏற்படுவதற்கு என்ன காரணமாக இருந்தது மற்றும் மீண்டும் அவர் பங்கு வர்த்தகத்தில் சாதிப்பதற்காக வல்லமை பெற்றவராக இருக்கின்றாரா, அதற்கான சாத்தியக்கூறுகள் எந்த அளவுக்கு இருக்கின்றன என்பதை இந்த பதிவு மூலமாக தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். அவர் செவ்வாய்க்கிழமையில் திருவாதிரை மூன்றாம் பாதத்தில் மிதுன ராசியில் சிம்ம லக்னத்தில் வளர்பிறையில் பிறந்திருக்கின்றார். அவர் பிறக்கும் பொழுது ராகு திசை நான்கு வருடம் பத்து மாத காலம் இருப்பு இருந்திருக்கின்றது. அவர் நவாம்சம் ராசி கட்டம் மற்றும் தசாபுத்திகள் சார்ந்த பலன்கள் எவ்வாறு இருக்கின்றன என்பதை இந்த பதிவில் தெளிவாக எடுத்துரைக்க இருக்கின்றேன். ஒருவர் ஷேர் மார்க்கெட் பங்கு வணிகத்தில் ஜாதி சாதிக்க வேண்டும் என்றாலே அவர்களுக்கு எந்தெந்த கிரக அமைப்புகள் நன்றாக இருக்க வேண்டும். ராகுவும் புதனும் நன்றாக இருந்தால் மற்றும் குருவும் சந்திரனும் நன்றாக இருந்தால், குரு சந்திரன் அமைப்பு பங்கு வர்த்தகத்தில் பேங்கிங் போன்ற அமைப்புகளில் மற்றும் வணிகம், டாக்ஸ், ஆடிட்டிங் போன்ற அமைப்புகளில் சாதிப்பதற்கு குரு சந்திரன் முக்கியமாக ஒரு கிரக அமைப்பாக இருக்கின்றது. மற்றும் ராகுவும் புதனும் இருந்தால் அவர்களால் நிச்சயமாக பங்கு வணிகத்தில் சாதிக்க முடியும். ராகு புதன் குரு சந்திரன் நன்றாக இருக்கின்றதா என்பதை பார்க்கலாம். மற்றும் அவர்களுக்கு நான்கு ஒன்பது பதினொன்றாம் இடங்கள் நன்றாக இருந்தால் அவர்களால் பங்கு வணிகத்தில் சிறப்பாக சாதிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அவருடைய நவாம்சத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது லக்னம் பிழையும் மாந்தியும், நான்காம் இடம் சனி உச்சமாக, ஐந்தில் சூரியனும், ஆறாம் இடம் ராகுவும், ஏழாம் இடம் செவ்வாய், எட்டாம் இடம் சந்திரனும் சுக்கிரனும், பத்தாம் இடத்தில் புதன், பன்னெண்டில் குருவும் கேதுவும் மறையக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கின்றார். நான் குறிப்பிட்டபடி குரு சந்திரன், குரு லக்னாதிபதியை சந்திரன் மறைகின்றார், குருவும் மறைகின்றார். எட்டு பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பு பெற்றிருக்கின்றன. மற்றும் ராகுவும் புதனும் பார்த்தோம் என்றால் அவர்கள் ஆறு பத்து இடங்கள் சார்ந்து வருகின்றார்கள். நான் குறிப்பிட்டபடி நான்காம் இடம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தேன். இவர்களுக்கு இவருக்கு ராகு புதன் நன்றாக இருக்கின்றார். லக்னாதிபதியே சந்திரனாக இருப்பதனால் அதுவும் மறைவு ஸ்தானத்தில் இருப்பது நல்ல அமைப்பு தான். ஆறு ஆறாம் இடத்தின் அதிபதியான குரு பன்னெண்டில் மறைவதும் ஆறில் ராகுவும் கிரகங்கள் சார்ந்த தொடர்புகள் தெளிவாக எடுத்துரைக்கின்றன. அதன் அடிப்படையில் இவருக்கு அது சார்ந்த ஈடுபாடுகள் இருக்கின்றன. ஆனால் நவாம்சத்தில் பெரிய அளவுக்கு சாதிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை அவர் தெளி தெளிவாக எடுத்துரைக்கவில்லை. நவாம்சம் சரியாக இல்லை என்றால் ஒரு தொடக்க காலத்தில் அதிகமான இழப்புகள் அவர்களுக்கு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். அதன் அடிப்படையில் இவருக்கு இழப்புகள் வந்திருக்கின்றன. குறிப்பாக இவருக்கு நான்காம் இடத்தில் சனி உச்சமாக இருக்கின்றார். இருப்பினும் ஒன்பதாம் அதிபதியை பார்க்க வேண்டும். ஒன்பதாம் அதிபதியும் மறைகின்றார். நான்காம் அதிபதியான சுக்கிரன் அவருக்கு எட்டாம் இடம் சார்ந்து வருகின்றார். ஒன்பதாம் நான்காம் அதிபதியும் மறைகின்றார். ஒன்பதாம் அதிபதியும் மறைகின்றார். மற்றும் பதினொன்றாம் இடம் பார்க்க வேண்டும். பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரனும் அவரை அவரும் மறைகின்றார். இதுபோன்ற மறைவு ஸ்தானத்தில் அதிகமாக இருப்பது தொடக்கத்தில் பெரிய லாபங்கள் தராமல் பிற்காலத்தில் நல்ல தெளிவான சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதன் அடிப்படையில் இவருக்கு இயல்பாகவே இவருக்கு நவம்சம் சிறப்பாக இருக்கின்றது. ஆனால் பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக, இழப்புகளை கொடுக்கக்கூடியதாகவே தொடக்கத்தில் உள்ளது. பின்பு சாதிப்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அவருக்கு தொடர்புகள் இருப்பது தெளிவாக தெரிகின்றது. ஷேர் மார்க்கெட் போன்ற வணிகத்தில் தொடர்புகள் இருப்பது தெளிவாகவே தெரிகின்றது. ராசி கட்டமே முழுமையான பலன்களை எடுத்துரைக்கக்கூடியதாக இருக்கின்றது. ராசி கட்டம் சார்ந்து பார்க்கும் பொழுது அவர் செவ்வாய்க்கிழமையில் திருவாதிரை மூன்றாம் பாதத்தில் மிதுன ராசியில் சிம்ம லக்னத்தில் வளர்பிறையில் பிறந்திருக்கின்றார். லக்னத்திலேயே அவருக்கு மாந்தியும் கேதுவும் இருக்கக்கூடிய கிரக அமைப்பையும், அவருக்கு ஐந்தாம் இடத்தில் சனி வக்ரமாக இருக்கின்றது. புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரமும் பொருந்திருக்கின்றது. எட்டாம் இடத்தில் அவருக்கு ஏழாம் இடத்தில் ராகுவும் மற்றும் லக்னாதிபதியான சூரியன் அவருக்கு ஒன்பதாம் இடத்தில் உச்சமாக இருக்கின்றார். பத்தாம் இடத்தில் புதனும் குருவும் சுக்கிரனும் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கின்றது. பதினொன்றாம் இடத்தில் சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்த சந்திர மங்கள யோகா அமைப்பை பெற்றிருக்கின்றார். கிரகங்களின் தன்மைகளை சார்ந்து பார்க்கும் பொழுது நல்ல திட்டமிடக்கூடிய குணம், வடிவமைக்கக்கூடிய குணம், கலை, கலைநயம், ஆடை, அலங்காரம் சார்ந்து இயங்கக்கூடிய வடிவமைக்கக்கூடிய டிசைன் கெப்பாசிட்டி கொண்டவராகவும், உயர் இலக்குகள் லட்சியங்கள் கொண்டு அதை சமநிலைப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டவராகவும், உடல் மன சமநிலையை பேணி பாதுகாக்கக்கூடிய மற்றும் உணர்வுகளால் இயங்கக்கூடிய தன்மை பொருந்தியவராகவும், மற்றும் உணவு பழக்க வழக்கங்கள் வாழ்வியல் நடைமுறைகளை சரியாக கடைபிடிக்க கூடியவராகவும் இருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். அவருக்கு லக்னாதி நான் குறிப்பிட்டபடி அவர்களுக்கு புதன் பத்தாம் இடத்தில் இருக்கின்றது. நவாம்சத்தில் இருந்தது போலவே புதன் சிறப்பான அமைப்பில் இருக்கின்றது. புதன் சார்ந்த தசாபுத்திகள் அவருக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மற்றும் இவர்கள் ராகு கும்பத்தில் இருப்பது மிக மிக நல்ல அமைப்பிலே இருக்கின்றது. மற்றும் சந்திரன் பதினொன்றாம் இடம் சார்ந்து வருவதும் குரு பத்தாம் இடம் சார்ந்து வருவது மிக மிக யோகமான அமைப்பை பெற்றிருக்கின்றார். அதன் அடிப்படையில் இவருக்கு ஷேர் மார்க்கெட்டில் சாதிப்பதற்கான கிரக அமைப்புகள் நவம்சம் போன்று இல்லாமல் ராசி கட்டத்தில் மிக மிக சிறப்பாக அமைந்திருக்கின்றது. ஆனால் நவம்சம் முக்கியமானது தொடக்கத்தில் இழப்புகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இழப்புகளை சந்தித்திருக்கின்றார். பிற்பகுதியில் அவருக்கு சிறப்பான பலன்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாக இருக்கின்றன. நான் குறிப்பிட்டபடி நான்கு ஒன்பது பதினொன்று இடங்கள் பார்க்க வேண்டும் என்று சொல்லியிருந்தேன். ஐந்தாம் இடமும் பார்க்கலாம், தவறில்லை. ஐந்தாம் இடம் பெரிய அளவு யோக பலன்களை ஷேர் மார்க்கெட்டுக்கு தந்துவிடுமான் என்றால் பதினொன்றாம் இடம் தரக்கூடிய அளவுக்கு ஐந்தாம் இடம் தராது, ஒன்பதாம் இடம் தரக்கூடிய அளவுக்கு தராது. ஆனால் ஐந்தாம் இடம் சார்ந்தும் அந்த ஈடுபாடுகள் அவர்களுக்கு இருக்கும். நான்காம் அதிபதி ஆனால் இவருக்கு நான்காம் இடத்தில் நான்காம் அதிபதியான செவ்வாய் இவருக்கு பதினொன்றாம் இடம் வரக்கூடிய அமைப்பு மிக மிக சிறப்பான அமைப்பாக இருக்கின்றது. லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்தில் வருகின்றார். ஒன்பதாம் அதிபதியான செவ்வாயும் பதினொன்றாம் இடம் வருகின்றார். மற்றும் பதினொன்றாம் இடத்தில் சந்திரன் செவ்வாய் இருப்பதும், பதினொன்றாம் அதிபதியான இவருடைய புதன் பத்தாம் இடம் சார்ந்து வருவது, பத்தாம் இடமும் ஆட்சியாக இருப்பது மிக மிக அருமையான பலன்களை பெற்றவராக இருக்கின்றார். ராகுவும் கும்பத்திலே இருப்பதும் நல்ல சிறப்பான யோக பலன்களை தரக்கூடியதாக இருக்கின்றது. பிறக்கும் பொழுது இவருக்கு ராகு திசை நாலு வருடம் பத்து மாத காலம் இருப்பு இருந்திருக்கின்றது. அதாவது எண்பத்தி ஒன்பது முதல் தொண்ணூற்றி நான்கு வரை ராகு திசையும், அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பத்து வரை குரு திசையும் அவருக்கு இருந்திருக்கின்றது. குருவும் அவருக்கு ஐந்தாம் அதிபதி மற்றும் பத்தாம் இடமிருந்து நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியவராக இருந்திருக்கின்றார். அடுத்ததாக சனி திசை தான் அவருக்கு சற்று தடுமாற்றங்களை கொடுத்திருக்கின்றார். ரெண்டாயிரத்தி பத்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை சனி வக்கரமாக இருக்கின்றார். அவர் ஆறாம் அதிபதி ஆறு மற்றும் ஏழு கூடியவர். அவர் ஐந்தாம் இடம் சார்ந்து வருகின்றார். இந்த காலகட்டத்தில் ஐந்தாம் இடம் சார்ந்து சனி தொழில்நுட்பம் சார்ந்து, டீச்சிங் சார்ந்து இயங்கலாம், கலைத்துறை சார்ந்த நாட்டம், அரசியல் சார்ந்த ஈடுபாடுகள், இது போன்ற அமைப்புகள் அவருக்கு நல்ல யோக பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்திருக்கும். புஷ்கர அம்சம் பெற்றிருந்தாலும் கூட பெரிய அளவுக்கு இந்த சனி திசை அவருக்கு பலன்களை கொடுத்திருக்குமா என்றால் சற்று குறைவே. நடப்பது சனி திசையில் அவருக்கு இப்பொழுது ராகு புத்தி சென்று கொண்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை சனி திசை இருக்கின்றது. ராகு புத்தி என்பதனால் இந்த காலகட்டம் அவருக்கு இது போன்ற ஷேர் மார்க்கெட் ஈடுபாடு மிக மிக அதிகமாக கிடைத்திருக்கின்றது. ராகு புத்தி நிச்சயம் இது போன்ற பங்கு வணிகத்தில் ஈடுபடுவதற்கு அவரை தூண்டுதலாக இருக்கக்கூடிய கிரகமாக இருக்கும். இருப்பினும் அவர் ஏழாம் இடம் சார்ந்து கும்பத்தில் இருப்பதனால் இந்த காலகட்டம் மனைவி நண்பர்கள் சார்ந்து ஒரு கூட்டமைப்பு சார்ந்து செயல்படும் பட்சத்தில் இவருக்கு பலன்கள் கிடைக்கும். இவர் சார்ந்த பலன்கள் சற்று குறைவாகவே கிடைக்கும். அதன் அடிப்படையில் அடுத்ததாக ராகு சனி குரு கூட அவருக்கு நல்ல யோக பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த இந்த காலகட்டத்தில் இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு செப்டம்பர் வரை இவர் சார்ந்து செயல்படாமல் இவருடைய நண்பர்கள் மனைவிகள் சார்ந்து செயல்படுவது இவருக்கு நல்ல மனைவி சார்ந்து செயல்படுவது இவருக்கு நல்ல யோக பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் அவருக்கு இயல்பாகவே ராகு இருந்தாலே அவருக்கு ஜோதிட நாட்டம் வருவதற்கான வாய்ப்புகள் நன்றாக இருக்கின்றது. ஜோதிடம் சார்ந்தும் சிறந்து விளங்க முடியும். அவர் குறிப்பிட்டபடி ஜோதிடம் இருப்பதற்கு ராகுவும் புதனும் நன்றாக உள்ள அமைப்பே காரணமாக இருக்கின்றது. மற்றும் குரு அடுத்து சனி திசையின் குரு புத்தியும் இவருக்கு நல்ல அமோக பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. குரு புத்தி என்னென்றால் சனி இடம் கொடுத்த குருவுக்கான புத்தியை அவருக்கு நல்ல பலன்கள். குருவும் பத்தாம் இடம் சார்ந்து நல்ல யோக பலன்களை கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். அதுக்கு அடுத்து வரக்கூடிய புதன் திசை இவருக்கு அமோக பலன்கள் நிச்சயமாக கொடுக்கும். அவர் ரெண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதி பத்தாம் இடம் வருகின்றார். நல்ல ராஜயோகம் பொருந்திய ஒரு கிரக அமைப்பு அது. நிச்சயம் புதன் புத்தி அவருக்கு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறு வரை இருக்கின்றது. அது சிறப்பான யோகமான ஒரு நல்ல ஒரு பலன்களையும் ஜோதிடம் சார்ந்தாலும் சரி, ஷேர் மார்க்கெட், வணிகம் சார்ந்த அமைப்புகள், அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங், பேங்கிங் எல்லா அமைப்புகளும் அவருக்கு சிறந்த பலன்களை கொடுக்கக்கூடியதாக இந்த திசை அமைப்பு அவருக்கு இருக்கும். நிச்சயமாக ஷேர் மார்க்கெட்டில் விட்ட பணத்தை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. நம்பிக்கையோடு செயல்படலாம். நிச்சயமாக இவர் சாதிப்பதற்கான வல்லமை பொருந்தியவர். இறைவனும் இவருக்கு எல்லா வளங்களும் நலங்களும் கொடுத்து புகழும் மரியாதையும் கொடுத்து சிறப்பாக ஒரு நல்வழி காட்டி இவருடைய வாழ்வை மேம்படுத்துவார் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. நிச்சயமாக இவர் சாதிக்க பிறந்தவர் என்று கூறிக்கொண்டு இவருக்கு எல்லா வளமும் கிடைப்பதற்காக நாமும் வேண்டிக் கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். இதுபோன்று ஜோதிடம் சார்ந்த ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.